Nilai rotary club வளர்ச்சிக்கும் அதன் சமூக நல மேம்பாட்டு திட்டங்களுக்கும் தன்னால் ஆன நிதி உதவிகளையும் சிறந்த சேவைகளையும் தொடர்ந்து ஆற்றி வரும் அதன் முன்னாள் தலைவரும் மலேசிய ரோட்டரி கிளப் நெகிரி செம்பிலான் மாநில ஒருங்கிணைப்பாளருமான கேப்டன் முருகேசனுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான ரோட்டரியன் ஆஃப் the year விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இங்கு சிரம்பான் எல்சன் கிளானா ரிசார்ட்டில் நீலாய் ரோட்டரி கிளப் ஏற்பாட்டில் நடைபெற்ற நெகிரி செம்பிலான் மாநில சமஸ்தானாதிபதியிடம் ஒற்றுமை தேநீர் விருந்து நிகழ்வின் போது இந்த விருதினை மாநில சமஸ்தானாதிபதி மேதகு துவன்கு மூரிஸ் இப்னி அல் மர்ஹூம் துவன்கு முனாவீர் இடமிருந்து கேப்டன் முருகேசன் பெற்றுக்கொண்டார். இவ்விழாவில் பேசிய சமஸ்தானாதிபதி துவங்கு முக்ரிஸ், நெகிரி மாநிலத்தில் அடாட் பெர்பாத்தி முதன்மையான பண்பாட்டு பாரம்பரியமாக திகழ்ந்தாலும் இங்கு மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்த பிற இன பண்பாட்டு பாரம்பரிய நிகழ்வுகளுக்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். குறிப்பாக பள்ளிகளில் மாணவர்களிடையே மலேசியர் என்ற ஒற்றுமை உணர்வை மேலோங்கச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதேவேளை நாட்டின் தேசிய மொழியாக மலாய் மொழி விளங்கினாலும் அம்மொழியை சரளமாக பேசும் மக்கள் ஆங்கில மொழியில் புலமை பெற்றவர்களாகவும் சரளமாக பேசுபவர்களாகவும் திகழ வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் தனது உரையில் மிக சிறப்பாக சேவையாற்றி வரும் நீலாய் ரோட்டரி கிளப் அதன் தலைவர் வழக்கறிஞர் சரவணகுமார் தலைமையிலான நிர்வாகத்திற்கு பாராட்டு தெரிவித்த துவான்கு முக்ரீஸ், நீலாய் ரோட்டரி கிளப் அதன் சுய முயற்சியில் சிறுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை தொடங்கியிருப்பதும் அதற்கு மூல காரணமான திகழும் கேப்டன் முருகேசனை துவாங்கு வெகுவாக பாராட்டினார். இதன் தொடக்க உரையில் பேசிய நீலாய் ரோட்டரி கிளப் தலைவர் சரவணகுமார், கிளப் மேற்கொண்டு வரும் பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து துவாங்கு மற்றும் வருகையாளர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நீலாய் சிலம்ப போர்க்கலை மன்ற வீரர்களின் சிலம்ப தற்காப்பு சாகசங்களுடன் நீலாய் இம்பியான் தமிழ் பள்ளி மாணவர்களுடன் அவ்வட்டார தேசிய பள்ளி மற்றும் சீன பள்ளி மாணவர்களின் மேடை படைப்புகளும் இடம்பெற்றது. அவர்களை பாராட்டும் வண்ணம் சம்பந்தப்பட்ட அப்பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் துவாங்கு முக்ரிஸ் தம்பதியினர் குழு படம் எடுத்துக் கொண்டனர்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க 016-256-9149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.